இன்று நம்ம பார்க்குற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான முறையில் நம்முடைய பற்களை சுத்தம் செய்யக்கூடிய பற்பொடி, சரிங்களா? பல் பசையில் பற்பொடி வந்து நம்ம எப்படி வீட்டில் தயார் பண்ணுறது, இயற்கையான மூலிகையை வைத்து நம்ம தயார் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, நல்ல பியூர் மூலிகையான பொருள் மட்டுமே. இதில் என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மொதல் பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பட்டை. நம்ம நார்மலாக வீட்டில் உபயோகப்படுத்துறோம் பார்த்தீங்களா, Biriyani க்கான்னு அந்த இதில் இருக்கக்கூடிய பட்டை. இது வந்து சுருள் பட்டை இல்லை, வெறும் சாதாரண பட்டை, கொஞ்சம் கனமாக இருக்கும், திக்காக. கடைங்களில் தனியாக கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பட்டை கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப மரத்து பட்டை. ஒரு ஐம்பது வருடத்திற்கு முன்னைய வேப்ப மரம். இது ரொம்ப நாளைக்கு முந்தின வேப்ப மரம். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பட்டையை நம்ம எடுத்துருக்குறோம், வேப்பம்பட்டை. இந்த மேலே இருக்க கொஞ்சம் காஞ்சி போய் ஒரு மாதிரி இருக்கும் ரஃப்பாக, அதெல்லாம் நம்ம எடுத்தாச்சு, ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அந்த உள்ளே இருக்க மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேலம் பட்டை, அதாவது நாட்டு கருவேல மரம். கம்மாயில் வந்து இருக்கும், ஊருக்குள்ளே இருக்காது. ஊருக்குள்ளே எல்லா இடத்துலையும் வந்து சீமை கருவேலன்னு சொல்லி ஒன்று இருக்கும், அது கிடையாது. இது வந்து நாட்டு கருவேல மரம். இதுவும் மிக பழமையான மரத்துலேருந்து எடுக்கப்பட்டது, ஒரு ஐம்பது வருடத்துக்கு முந்தைய மரத்துலேருந்து எடுக்கப்பட்டது, சரிங்களா? இது வந்து நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் வந்து நம்ம பொடி செய்கிறது. இது வந்து நம்ம ஒரு வீடியோ பதிவில் வந்து கொடுத்துருக்குறோம், நெல்லிக்காய் பொடி எப்படி செய்யணும் அப்படின்னு. நீங்கள் அதை வ வந்து நீங்கள் மாதிரி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா கடைங்களில் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. எந்த பொடியாக இருந்தாலும் சரி, நல்லா நைஸாக இருக்கணும் தொட்டு பார்த்தீங்கன்னா, சரிங்களா? அதற்கப்புறமா இது வந்து என்ன பொடி அப்படின்னா கடுக்கா பொடி. கடுக்கா வந்து கடைங்களில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் பொடி பண்ணணும் அப்படின்னா அதோட தோலை மட்டும் எடுக்கணும், உள்ளே இருக்க கொட்டையை கீழே போட்டுடணும். தோலை எடுத்து நீங்கள் Powder பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா கடையில் வாங்கிக்கோங்க. இது வந்து கிராம்பு. கிராம்பு நம்ம Biriyani யில் போடுவோம், எல்லாருக்கும் சமையலுக்கு நம்ம உபயோகப்படுத்துவோம், குழம்பு எல்லாம் போடுவோம். ஸோ அந்த கிராம்பு தான் இது, சரிங்களா? இதுதான் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பொருள். இது போக எக்ஸ்ட்ரா வந்து தான்றிக்காய் அப்படின்னு சொல்லி ஒரு காய் இருக்குது, அதையும் வாங்கி நீங்கள் வந்து Powder பண்ணி போட்டுக்கலாம். இதில் தேவையில்லாமல் இது போக எக்ஸ்ட்ரா வந்து நம்ம உப்பு சேர்க்கலாமா, அந்த நம்ம இதிலெல்லாம் விளம்பரம்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணலாமா அப்படிலாம் வந்து நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள் அதெல்லாம் தேவையில்லை. இது பண்ணினாலே போதும். உப்பு, அப்புறம் வந்து கறி, அப்புறம் சிரட்டையை வந்து கறியாக பண்ணி போடுறது, இல்லை அப்படின்னா அந்த சிரட்டையை அப்படியே அரைச்சி பவுடராக போடுறது, இல்லைன்னா கால்சியம் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முட்டையை வந்து சிலர் வந்து உள்ளே நல்லா முட்டை ஓடை வந்து நல்லா Powder பண்ணி போடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணுமா அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கடினமானது. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு அவ்வளோ கொஞ்சம் இதாக வேணும் அப்படின்னா உப்பு வேணுமென்றால் லைட்டாக வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா உப்பு வந்து நீங்கள் வாயில் வச்சு உங்கள் உமிழ்நீருக்கு அது கரைஞ்சிடும், சரியா? மற்ற பொருளெல்லாம் வலுவான பொருட்கள், சிரட்டை இதெல்லாம் ரொம்ப ஹார்டான பொருள், அது அதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
ஓடு, முட்டை ஓடு, இதெல்லாம் வேண்டியது இல்லாத விஷயங்கள். சரியா? நம்ம உணவில் வந்து எடுத்துக்கலாம் எல்லா உணவுகளும் எல்லா சத்துக்களையும். இது வந்து இந்த பொருளெல்லாம் எடுத்து நீங்கள் நல்லா பதமாக சுத்தம் செஞ்சு அதை வந்து நல்லா Powder பண்ணணும். காய வச்சுட்டு நல்லா Powder பண்ணி அதை சலிக்கணும். நான் தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு மைதா மாவு மாதிரி இருக்கணும், வலு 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 வலுன்னு இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய பல்லில் வந்து ஈரில் வந்து இது வந்து குத்திராது. இல்லைன்னா இந்த பவு Powder போய் குச்சி பட்டைகள் பார்த்திங்களா, இது வந்து உள்ளே போய் குத்திச்சுன்னா அப்புறம் நமக்கு உயிரில் வந்து புண்ணு வந்துடும், வலிக்கும். அதனால் அதை வந்து செய்யக்கூடாது. இந்த பல்பொடியை வச்சு இது வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரு சம அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கிராம்பு சம அளவு எடுக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. ஏன்னா கிராம்பு வந்து அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி காட்டமான ஸ்மெல் அடிக்கும். ஸோ அது வந்து சிலருக்கு வந்து பிடிக்காது. அதனால் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக வந்து நீங்கள் கிராம்பை யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற பட்டைகள், அதாவது இந்த கருவேலம்பட்டை, வேப்பம்பட்டை, கடுக்காய், நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து தான்றிக்காய், இதெல்லாம் வந்து நீங்கள் சம அளவு உபயோகப்படுத்திக்கலாம். இந்த கிராம்பு வந்து நீங்கள் குறைச்சிக்கோங்க. அதே போல் சின்னமன் இந்த பட்டை இருக்குது பார்த்தீங்களா, Biriyani யில் போடுறது, இதையும் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக குறைச்சி ஓரளவுக்கு நார்மலாக வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி Powder பண்ணி அதெல்லாம் ஒன்று போல் சமமாக இது நல்லா கலக்கிடுங்க ஒன்று போல். அந்த Powder வந்து நீங்கள் நைஸாக அரைக்கணுங்க. வீட்டில் அரைக்கிறம்போது அரை அரைச்சி அதை சலிக்கணும். சலிச்சு வந்து அந்த Powder இருக்கும் பார்த்தீங்களா, அதை திரும்ப மிக்சியில் போட்டு திரும்ப ஒருக்க நீங்கள் வந்து அரைக்கணும். அப்போ தான் அது நல்ல நைஸ் ஃபைனாக வந்து டியூன் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பல்லில் வந்து தேய்க்கும் போது சரியாக வரும். இது வந்து எப்படிங்க ப்ரெஷ்ஷில் தேய்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பான முறையில் வந்து எந்த ஒரு பல்பொடியுமே வந்து நம்ம ப்ரெஷ்ஷில் வந்து தேய்க்கக்கூடாது. நம்மளுடைய விரலை வச்சு தான் தேய்க்கணும். அதாவது ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விரலை வச்சு தான் தேய்க்கணும். இந்த பல்பொடியை வச்சு நம்ம எப்படி பல் தேய்க்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம இன்னொரு பதிவில் வந்து வீடியோவில் வந்து கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் கவனமாக பாருங்கள். இந்த பல்பொடி நீங்கள் எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நெல்லிக்காய் பொடி எப்படி செய்கிறது வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்க, நிறைய விஷயங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. அதனால் வந்து இப்போ வந்து இயற்கையான முறையில் வீட்டில் பல்பொடி நம்ம நேச்சுரலாக வந்து எப்படி செய்யணும் அப்படிங்க பார்த்துட்டோம். உங்கள் பற்களை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள் தான். எந்த ஒரு Camical உம் கிடையாது, எந்த ஒரு ரசாயன கலவையும் இல்லை, Colour இல்லை, ஸ்மெல் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே இயற்கையான பொருட்கள். ஸோ இதை உபயோகப்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க உங்களுக்கு. உங்களுடைய பற்கள் வந்து துர்நாற்றம் அடிக்காது, கூசாது, ஆடாது. இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இது வந்து பண்ணாது. ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. உபயோகப்படுத்தி பாருங்கள். ரிசல்ட்டை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. நன்றி.